துலாமுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவா வராரு. அதாவது 9ஆம் பாவம், மிதுனம்ன்றது 9ஆம் பாவம். மிதுனத்துல போய் உட்கார்றதுனால பாக்கிய குருவா வரார். அந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப பாக்கிய குரு என்ன விதத்துலயும் பாக்கியம், எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா, நல்ல அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுது இப்படின்லாம் பல விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
எல்லா விதத்துலயும்
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் துளாராசி அன்பர்களுக்கு. ஆனா கிட்ட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
பேசி
அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் மேலங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துளாராசி அன்பர்கள் நம்மளுக்கு குடும்ப ரீதியான ஒரு சொத்து, அந்த சொத்துக்காக நம்ம வந்து பாருங்க கோர்ட்டு ஏறி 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 இறங்கிங்கிறோம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா துலா ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி வந்து பாருங்க, குரு பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, எல்லா பயிற்சியும் சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் அப்படின்னு தான் சொல்லணும். துலாமுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவா வராரு. அதாவது 9ஆம் பாவம், மிதுனம்ன்றது 9ஆம் பாவம். மிதுனத்துல போய் உட்கார்றதுனால பாக்கிய குருவா வரார். அந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப பாக்கிய குரு என்ன பண்ண போறாரு? எல்லா விதத்துலயும் பாக்கியம், எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா, நல்ல அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டுது இப்படின்லாம் பல விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் துளாராசி அன்பர்களுக்கு. ஆனா சுய ஜாதகத்துல தசை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? உங்க சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு அப்படின்னா சாலிடா நிறைய நல்லது நடந்துரும். தசையும் ஃபேவரா இருக்கு அப்படின்னா 100% நல்லது நடந்துரும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப பாக்கிய குருவா வரவர் நம்ம என்ன வேலை செய்யறனாலும் அந்த வேலையை தங்கு தடையில் இல்லாம, தங்கு தடங்கள் இல்லாம அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போறோம், ஒரு வேலை நடக்கணும், ஒரு ஹையர் அஃபிஷியலை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் பார்க்க போறோம், ஒரு பட்டாக்காக போறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நேரம் சரியில்லை அப்படின்னா 100 முறை போனால் கூட அது நடக்காது. ஒன்றும் ஆஃபீஸர் இருக்க மாட்டார், இல்லைனா இந்த டாக்குமெண்ட் எடுத்துனுவா அந்த டாக்குமெண்ட் எடுத்துனுவா அப்படிம்பாங்க, இல்லைனா அந்த இடத்துல காம்ப்ளிகேஷனாக இருக்கும், எல்லாத்தையும் நம்ம அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிறதுக்குள்ளே போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி உட்காந்துருவோம். ஆனால் இப்போ வந்து பாருங்க, நம்ம ஒரு முறை போகிறோம், ஒரு முறை ஆஃபீஸர் இல்லை, ரெண்டாவது முறை போகிறோம், அந்த வேலை நடந்துரும். அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய விஷயத்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு, பாக்கிய குருவாக இருக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே குருனோட பார்வை வந்து பாருங்க 1ஆம் பாவத்தில் இருக்கு. 1ஆம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம். சுயஸ்தானத்தில் குருனோட பார்வை இருக்கிறதுனால Thulam already you people are very perfectionist. கையில் ஒரு தராசை வச்சுக்கினே சுத்தக்கூடிய அன்பர்கள் யாரு அப்படின்னா துளாராசி அன்பர்கள். காரணம் என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்ஷன், ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலித்தனம், ஈகை அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. 4 பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு அட்ரஸ் எங்கள் துளாராசி அன்பர்கள்கிட்ட கேட்கறதுக்கும் மற்றவங்க கிட்ட கேட்கறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்றவங்க கிட்ட கேட்டால் அப்படி போங்க அங்கே இருக்குது சொல்லுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் துளாராசி அன்பர்கள்கிட்ட கேட்டால் மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, நேராக போங்க, அங்கே ஒரு டீ கடை இருக்கும், அந்த டீ கடையில் கரெக்டாக ரைட் டேர்ன் பண்ணுங்க, அங்கே ஒரு ஆயா வந்து போண்டா சுடும், அந்த போண்டா சுடுறதுக்கு எதிர்க்க பாருங்க ஒரு பேங்க் இருக்கும், பேங்க்குக்கு பக்கத்து பில்டிங், அந்த மாதிரி பர்ஃபெக்டாக சொல்லக்கூடியவங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றத மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற டெண்டன்சி இயற்கையாகவே உண்டு. மற்றவங்க கிட்ட ஏதாவது நம்ம ஹெல்ப் அப்படின்னு கேட்டால் உழுந்தடிச்சு செய்வாங்க, கேட்கலனாலும் செய்வாங்க. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா 10 ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க. என்ன துலாம் கிட்ட ஒரே ஒரு கெட்ட விஷயம் இருக்குது, என்ன அப்படின்னா அட்டமண்டா பேசுவாங்க. வெட்டு 1 துண்டு 10, பேசி துலா கிட்ட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுயஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்? நான் ஆல்ரெடி எனக்கு நிறைய நல்ல குணம் இருக்குது, அந்த நல்ல குணம் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். நான் இன்னும் வந்து பாருங்க ரொம்ப பர்ஃபெக்ஷன் ஆவேன், இன்னும் ரொம்ப தெளிவாவேன். எனக்கு இறை வழிபாடு மேலே நாட்டம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். நான் நிறைய சுவாமி கும்பிடுவேன். நான் பர்ஃபெக்ஷனாக இல்லாமல், நான் தெளிவடைகிறது இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் தெளிவாகணும்னு கஷ்டப்பட்டு, ஆல்ரெடி நான் அப்படி தான், இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களோட நற்குணங்கள் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்றதும் சொல்லணும். அதுக்கடுத்து வந்து பாருங்க, பாக்கிய குருவா இருந்து 3ஆம் பாவத்தை பார்க்குறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி துலாமுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஒரு கல்லு தூக்கலாவே இருக்குங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பி ஸ்தானத்தில் இருக்கவங்க யாராக இருந்தாலும், சொந்த தம்பியாக இருந்தாலும், தம்பி ஸ்தானத்தில் இருக்கவங்க, அங்காளி பங்காளி பையன், இவங்களோட சப்போர்ட் அப்படின்றது சாலிடாக கிடைக்கும். அதுக்கும் மேலே குருனோட பார்வை 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் குருனோட பார்வை இருக்கிறதுனால துளாராசி அன்பர்கள் பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மன சஞ்சலம் இதெல்லாம் காணாமல் போகுங்க. நிறைய துளாராசி அன்பர்கள் இது சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, பெருசாக வந்து பாருங்க, எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டு லைஃப்பில் பெரிய ஆள் ஆயிட்டேன், பசங்க எனக்கு பெரிய சேலஞ்சாக இருக்காங்க. நான் வந்து பாருங்க தொழிலில் இருக்க போட்டி, சமுதாயத்தில் இருக்க போட்டி எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துட்டேன். ஆனால் பசங்க கிட்ட என்னால் ஜெயிக்க முடியலைங்க. இது நிறைய துளாராசி அன்பர்கள் சொல்றது உண்டு. பசங்க கிட்ட ஜெயிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. அது இப்போதைய காலகட்டத்தில் நிறைய பசங்க அப்படித்தான் இருக்காங்க. பட் பியாண்ட் that நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக வரும்போது பசங்க தானாக மாறிடுவாங்க. பெருசாக அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்லாம். அப்போ நிறைய துளாராசி அன்பர்களுக்கு பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம், ஒரு விதமான வெளியே சொல்ல முடியாத ஒரு சஞ்சலம், ஒரு அசிங்கம், அவமானம், இதை பற்றி பிள்ளைய பற்றி சொன்னால் வெளியே என்ன பண்ணுவாங்க, அதை தருதலைன்னு சொல்லிடுவாங்க, அடங்காதுன்னு சொல்லிடுவாங்க, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேலங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம துளாராசி அன்பர்கள் நம்மளுக்கு குடும்ப ரீதியான ஒரு சொத்து, அந்த சொத்துக்காக நம்ம வந்து பாருங்க கோர்ட்டு ஏறி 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 இறங்கிங்கிறோம். அது வந்து நம்மளுக்கு தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமாக வரல. நிறைய துளாராசி அன்பர்கள் சாதகமாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப ரீதியான சொத்து ஒன்று இருக்குங்க, எங்கள் அம்மா எங்களுக்கு பெருசாக கொடுக்கல, நாங்கள் 4 அண்ணன் தம்பிங்க, மீதி 3 பேர் கொடுத்துறாங்க, என்னை மட்டும் ஏமாத்திட்டாங்க. இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் நடக்கிறது உண்டு தான். என்னை மட்டும் வந்து கொடுக்கல, நான் வந்து அவங்களுக்கு பிறந்த நான் தான், பிறந்த நானே தெரியல, எனக்கு வந்து முழுசும் என்னை பிள்ளையாவே நினைக்கல, இப்படி ஃபேமிலியில் இருக்குதானே. அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படுற துளாராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பூர்வீக சொத்து, அது தகப்பன் வழியாக இருந்தாலும் சரி தாய் வழியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க, குரு பகவான் நல்லா இருக்காரா அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? எல்லாம் நல்லா இருக்குது, முக்கியமாக குரு ஃபேவராக இருக்காரு அப்படின்னா சாலிடாக இது வந்துடுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லும். சரி, இதுக்கும் மேலே துலாத்துக்கு வேற என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக எதுவும் இல்லை, இவ்வளோ தான் துலாத்துக்கும் சூப்பராக இருக்குது. சரி, பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், துலாம் நல்லாவே இருக்குது, சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நான் வந்து பரிகாரம் சொல்லுவேன். அந்த விதத்தில் சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசன் எல்லா இடத்துலையும் வந்து லிங்க ரூபமாக இருப்பா. இங்கே வந்து பாருங்க, இந்த ஆழகால விஷத்தை அருந்தி மயக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கும். பார்வதி பக்கத்தில் இருக்க மாதிரி மகாவிஷ்ணு பிரம்மாலாம் இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்கும். ஈசனோட லிங்க ரூபமும் இருக்குது. அந்த சுருட்டப்பள்ளி பிரதோஷ ஸ்தலத்துக்கு ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நிறைய நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அங்கே வந்து பாருங்க, அன்னதான கூடமும் இருக்குது, நல்ல சாப்பாடும் போடுறாங்க அந்த பிரதோஷ காலகட்டத்தில். நம்ம அங்கே போகும்போது உங்களுக்கே சேரிட்டி அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். 4 பேருக்கு கொடுக்கறது, தானம் கொடுக்கறது, தர்மம் கொடுக்கறதுன்றது பிடிக்கும். முடியும்னா அங்கே அன்னதானத்துக்கு ஒரு 100 ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு வசதி இருக்குன்னா 1000 ரூபாய் கூட கொடுங்க. அந்த பிரதோஷ ஸ்தலத்தை நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே சிவ வழிபாடு உங்களுக்கு அதீத மேன்மையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன் the whole குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இது வந்து பாருங்க, இது ஒரு பொதுவான பலன். இப்போ கோச்சார பலன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க துளாராசி அன்பர்கள், ஆமாங்க எங்களுக்கு சில பல பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணணும். தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிறைய பிரச்சனைகள், தீராத துயரங்கள், இதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் இருக்குது. பிள்ளைங்களால் ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நான் ஒரு வீடு வாங்கிட்டேன், வீடு வந்ததுலேருந்து நான் பெருசாக சரியில்லை, எனக்கு பூமி தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து பாருங்கள் நல்ல சௌக்கியமாக வாழ்ந்தோம், இப்போ என்ன ஆச்சுனே தெரியல, திடீர்னு நிறைய பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்குது. அதுக்கு எங்கள் சுய ஜாதகம் காரணமாக இல்லை வேறு ஏதாவது இருக்கா, செய்வின மாதிரி இருக்கா? இப்போ நான் வந்து துலா ராசி தாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வேறு லேடியோட தொடர்பு இருக்கார், வஷ்யம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எங்கள் ஹஸ்பண்டை திருப்பி நான் வந்து என் பக்கம் இழுத்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரகசிய சூக்ஷமான பூஜை முறைகள் எத்தனையோ இருக்குதாங்க செய்து. அந்த பூஜை முறைகள் எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நாங்கள் வந்து கிளாஸாகவே எடுக்கிறோம். 1 நாள், 2 நாள், 3 நாள் இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கவங்க உங்களோட காம்ப்ளிகேஷன்ஸை வந்து பாருங்கள், எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க.
என்ன கிளாஸ் நீங்கள் சேரணும், அதுக்கு பூஜை விதிகள் என்ன, அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும், எல்லா விதிமுறைகளும் வந்து ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் தெரிஞ்சுட்டு விருப்பம் இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த கிளாஸில் சேர்ந்து வீட்லேயே பல பூஜைகளையும் பரிகாரங்களையும் சேர்ந்து செய்து நீங்கள் பலன் பெறலாம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், என்னங்க பரிகாரம்லாம் நிறைய சொல்கிறாங்க, அந்த பரிகாரம்லாம் நாங்கள் பல பரிகாரம் செஞ்சுட்டோங்க, எங்களுக்கு பெருசாக வந்து பலன் இல்லை அப்படின்னா, இந்த பரிகாரம்லாம் வந்து பாருங்கள், பொதுவாக ஒரு வார்த்தை உண்டு, நம்ம செய்யக்கூடிய பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னால இல்லை இப்போ நிகழ்காலத்தில் நம்ம செஞ்ச கர்மாக்கள்னால தான் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? ஆக அந்த கஷ்டத்தை இப்போ நீங்கள் செஞ்ச ஒரு கர்மாக்களுக்கு நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்தை நீங்கள் என்கிட்ட கோடி ரூபாய் கொடுத்து என்னை வந்து அதை தீர்த்து வைங்க அப்படின்னாலும் என்னால் தீர்த்து வைக்க முடியாது. நம்ம பூர்வ ஜென்மத்திலேயோ இல்லை நம்மளோட முன்னோர்களோ சொல்லால, செயலால, உடலால, உள்ளத்தால செஞ்சிருப்பாங்க கர்மாக்கள், கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம எப்படி கழிக்கணும் அப்படின்னா நம்மளோட செயல்னால, வழிபாடுனால, நம்மளோட உள்ளத்தால, நம்ம கஷ்டப்படுறதுனால மட்டும்தான் கழிக்க முடியும். அப்போ இந்த வழிபாட்டுனால கழிக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்கா? தாராளமாக இருக்குது. நீங்களே பூஜை செய்வீங்க, நீங்களே வந்து வழிபாடு செய்வீங்க, உங்களோட கர்மாக்களை நீங்களே தான் கழிச்சுப்பீங்க, எங்களால் கழிக்க முடியாது. அதுக்கு இந்த பூஜை முறைகள் வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக 100க்கு 100% வந்து பார்த்திங்கன்னா பயன்படும். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் நல்லதும் எப்பயுமே நம்மளை விட்டு போகாது, அது நம்மளுக்கு கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.